போதும் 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 போதும். அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிம்பிளான ஒரு படத்தை எடுக்கணும்னு முடிவு பண்ணி அதை எடுக்கணும் போது என் கூட இருந்த எல்லாருமே இங்கே மேடையில் இருக்காங்க, சில பேர் மேடையில் இல்லை. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் அருண்மொழி சொன்னது போல் தயாரிப்பாளரை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம். அதில் அவரும் கூட இருந்தார். அப்போ ஒரு கட்டத்தில் எனக்கே ஒரு விதமான சோர்வு வந்துருச்சு, இதை எடுக்கணுமா, ஏன்னா நடிகர்கள் தேர்வு பண்ணியாச்சு, ஷூட்டிங் எடுத்துடலாம், நவம்பர் மாதம் எடுத்துடலாம்னு முடிவு பண்ணும்போது அது எடுக்கிறதுக்கு நிறைய பேரை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது வந்து கடைசி நிலையில் போய் அது வந்து அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. என்ன செய்யலாங்கும் போது அப்போ தான் பிரேமா வந்து இது நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொன்ன ஒரு இடம் வந்து இந்த படத்துக்கான ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டாக அங்கேருந்து அது ஆரம்பிச்சது. ஏன்னா அது வரைக்கும் எனக்கு அப்படி நான் ஒரு விஷயத்தை நான் யோசிக்கவே இல்லை, நம்ம எடுத்துடலாங்கிறது நினைக்கல. ஏன்னா ஒரு படமாக பண்ணும்போது ஒரு தயாரிப்பாளர் வேணும் அப்படி தான் நினச்சிட்டு தேடிக்கிட்டு இருந்தோம். அப்போ அது பிரேமாவுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த படம் உருவாக்கும் போது நான் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு என் கூட இருந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னு இல்லாமல் என் கூடவே இருந்து இந்த படத்தை உருவாக்குறதுல ரொம்ப முக்கியமான பங்கு எங்களோட டீமுக்கு இருக்குது. இப்போ சிவகுமார் இருக்கார், என் கூடவே இருந்தார். படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் அவர் எனக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தார். சந்தோஷ், ஷீலா, ஆதிரா, அப்புறம் நம்ம சாரு தருண் சாரு, எல்லோரும் வந்து என்னென்னா தருண் வந்து எங்களுக்கு ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக மாற்றினதில் தருணுக்கு ரொம்ப பங்கு இருக்குது. ஏன்னா அது வந்து நாங்கள் ஒரு சீரியஸான சீன் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சில மேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் குறுக்க வந்து ஓடிட்டு அப்படியே வருவான், அப்புறம் கேமரா அந்த பக்கம் திருப்புவான். அது வந்து அவனுக்கு ஒரு இயல்பு, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வரணுங்கிறதுக்காக நாங்கள் அவனை ஒரு விளையாட்டு மாதிரி அவங்க கூட விளையாடிட்டே இருந்தோம். பல நேரங்களில் அவனுக்கு ஷூட்டிங் எடுக்கிறோங்கிறது தெரியாது. திடீர்னு வந்து என்கிட்ட சொல்லுவான், நீங்கள் ஆக்ஷன் சொன்னால் நான் நடிக்க மாட்டேன், அப்போ யாரா சொல்லணுங்கும் போது யாராவது கூட்டத்தில் இருக்கவங்கள பார்த்து இந்த அவர் ஆக்ஷன் சொன்னால் தான் நடிப்பேன் அப்படிவேன். சரி நீ சொல்லுப்பா அப்படின்னா அவர் ஆக்ஷன் அப்படின்னா நடிச்சிருவான். அப்புறம் அவனுக்கே ஒரு சின்னதாக ஒரு வருத்தம் வந்துடும். என்கிட்ட வந்து சொல்லுவான், அங்கிள் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு. ஏன்னா அந்த குழந்தை வந்து இந்த படத்தில் இருந்தது வந்து எங்களுக்கு ஒரு ஷூட்டிங் எடுத்தது மாதிரியே தெரியல. ரொம்ப இயல்பாக ரொம்ப அழகாக இருந்தது. பல நேரங்களில் அவன் வந்து எனக்கு தூக்கம் வருது, நான் தூக்கம் வந்தால் தூங்குடான்னு அவனை தூங்க வச்சுட்டு நாங்கள் பாட்டுக்கு அந்த பக்கம் சீன் எடுத்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா அது அப்படி ஒரு தொந்தரவு இல்லாத ஒரு சின்ன குரூ, ஒரு 8-10 பேர் தான் நாங்கள் இருந்தோம். அதை வச்சுட்டு ஒரு எளிமையாக ஒரு படத்தை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த படத்தில் கூட இருந்த நடிகர்கள் இப்போ ஆதிரா, அருள் எழிலன், ஆறுமுகவேல் இருந்தார், மருதுமோகன் சார். என்னென்னா கதையை படித்த உடனே இது இவங்க சரியாக இருக்கும் அப்படிங்கும்போது நான் ராஜன்ட்டையும் நம்ம ரெஜின் இருக்காங்க, ரெஜின்ட்டையும் நான் வந்து கேஸ்டிங் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆட்களை கொண்டு வாங்க, இந்த மாதிரி இருக்கணும்போது சரியான ஒரு ஆப்ஷன் ஒரு 3-4 பேரை கொண்டு வருவாங்க. அதுலேருந்து செலக்ட் பண்ணுறதுங்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பொதுவாக சினிமா எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு இயக்குனர் வாங்கி எல்லா கப்பையும் அவரே வாங்கிட்டு போகிறதில்ல. அது ஒரு பெரிய டீம் ஒர்க் அது உள்ளே இருக்குது. ஏன்னா பெயர் வராமல் பல வேலைகள் வந்து உள்ளே நடக்குது. அந்த வகையில் இப்போ இந்த உதாரணத்துக்கு ஒரு குருவி வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த குருவியை வந்து சுருளி தான் கொண்டு வந்தான். சுருளி சிவகங்கையிலேருந்து அந்த குருவியை கொண்டு வந்து, ஒரு பூனை வேணும் அப்படின்னா பூனை வருது, பல்லி வேணும்னா பல்லி வருது. எல்லாமே வந்து அதை தொந்தரவு பண்ணிடக்கூடாது, ஆனால் இயல்பாக இருக்கணுங்கும்போது எளிமையான இந்த விஷயங்களை கூட இருந்த என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் கேமராமேன், இப்போ மணி வந்து என்னோடய பெரிய பலம், அவன் கூடவே இருக்கான். ஆப்ரேட்டிவ் கேமராமேனாக இருந்து சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக பண்ணக்கூடிய ஒரு டீம் இருந்தது தான் வந்து இதை செயற்படுத்துறதுக்கான காரணம். உதாரணத்துக்கு சந்தோஷ் இருக்கார், அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன டீமாக ஒரு நான் கூட சொல்லுவேன், ஒரு கபடி டீம் மாதிரி தான் இருக்கும் எங்கள் டீம். ஒரு 10-11 பேருக்குள்ளே தான் இருப்போம். என்ன செய்ய போகிறோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஸ்கிரிப்ட் எனக்கு என்ன சீன் எடுக்க போகிறோங்கிறது எல்லாருமே படிச்சிருப்பாங்க. அதனால் என்ன வேணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த படத்தில் சவுண்ட் டிசைனுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான, மியூசிக் இல்லைன்னு முடிவு பண்ண உடனே சவுண்ட் ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் அதுக்கான டைம் எடுத்தது. சொன்ன மாதிரி இந்த குருவி அடிபடுற சீன்னா அந்த சவுண்டு குருவி அடிபடுறத நம்ம எங்கள் வீட்டில் ஒரே ஒரு தடவை அடிபட்டுச்சு. அப்புறம் அதுக்கு மஞ்சள்லாம் போட்டு நாங்கள் அதை அனுப்பிச்சி விட்டோம். அப்போ அந்த சவுண்டு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு வாழைப்பழத்தை தூக்கி போட்டு அதை அடித்தோம் அப்படின்னா சவுண்டு ஏதோ ஒரு மேட்ச் ஆக மாட்டேங்குது. அப்புறம் வாழைப்பழத்தை எடுத்து வெறும் தோலை மட்டும் போட்டோம், போட்டால் அந்த சவுண்டு கரெக்டாக மேட்ச் ஆகுது. இது மாதிரி சவுண்டில் வந்து நிறையா விஷயங்கள் திரும்ப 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 ஒர்க் பண்ணி பார்த்தோம். அது ரொம்ப பொறுமையாக எங்களோட இருந்த அந்த எஃபெக்ட்ஸ் கொடுத்த அவர் சேது, அப்புறம் தபஸ் நாயக், அப்புறம் இந்த படத்துக்கு எடிட் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பண்ணியிருக்காரு ஸ்ரீகர் சார். வந்து நிறையா விஷயங்களை என்னை கைட் பண்ணார். என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பலாம், என்ன மாதிரி ஃபெஸ்டிவல் எங்கே நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கைட் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் அவருக்கு நான் நன்றி சொல்லணும். அப்புறம் இந்த மேடையில் இருக்கிற நம்ம மூர்த்தி வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பெரிய ஒரு போஸ்டர் இயக்கத்தையே வந்து கொண்டு வந்தார். மதியழகன் சுப்பையா, அவர் நான் பார்த்ததில்லை, எனக்கு அவர் நண்பரும் இல்லை. திடீர்னு இந்த படத்தை பற்றி வெளியாகுதுன்னு அறிவிப்பு வந்த உடனே இந்த படத்துக்கு நாங்கள் போஸ்டர் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பெரிய சந்தோஷம். என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள், விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜில் படிக்கிறவங்க, மாணவர்கள் எல்லாமே வெளியில் வேலை பார்க்குறவங்க, சின்ன குழந்தைகள் எல்லாம் போஸ்டர் வரைஞ்சி TOLET TOLET டூலெட்னு வரைஞ்சி டெய்லி ஃபேஸ்புக்கில் வேறு வேறு விதமாக அது வந்துக்கிட்டே இருந்தது. அது வந்து ரொம்ப முக்கியமான தோழர் அமுதன் சொன்ன மாதிரி எல்லாரும் பங்கெடுக்கக்கூடியதை வந்து ஒரு தற்செயலாக தன்னியல்பாக அது வந்து நடந்தது. எதையுமே திட்டமிடாமல் அவர் வந்து ஒரு போஸ்டர் போட்டார், போட்டவுடனே எல்லாரும் போஸ்டர் போட ஆரம்பித்தாங்க. அப்புறம் அவங்களோட படமாக அது வந்து மாறுச்சு. ஸோ ஒரு இண்டிபெண்டன்ட் சினிமா தமிழில் எடுக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு சிரமம்னு தெரியும். ஏன்னா எடுக்கும்போது நான் வந்து இது வெற்றி அடையணும் தோல்வி அடையணும் அப்படிலாம் யோசிக்கவே இல்லை. ஒரு படத்தை எடுப்போம், அது ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புவோம் அப்படின்னா அது எல்லாமே நடந்துச்சு. இப்போ ரிலீஸுக்கு வருது. இப்போ சனி ஞாயிறு வந்து அது ஹவுஸ்ஃபுல்லாக போகுது. எல்லாமே எனக்கு வந்து ஒரு விதமான ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ் சூழல் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு இடத்துக்கு மூவ் ஆகி வந்துருச்சுன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை நம்ம எடுக்கணும். அதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட். இப்போ இங்கே ஒருத்தர் ஒரு இண்டிபெண்டன்ட் சினிமா பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அதில் நான் என்னால் முடிஞ்ச நான் அதை செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு இப்போ ஒரு ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பணும் அப்படின்னா அது பெரிய ரகசியம்லாம் இல்லை, அது என்னால் சொல்ல முடியும். எப்படி நீங்கள் ஒரு படத்தை எடுத்து அதை முடித்து எப்படி ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பணும், என்ன ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பணும். அதனால தான் எல்லாமே நான் ஃபேஸ்புக்கில் போட்டது வந்து இப்போ நண்பர்கள்லாம் தோழர் அமுதன் சொன்ன மாதிரி அது போதுங்க, எவ்வளோ போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சிம்பிளாக ஒரு தமிழ் படம் முதல்ல வந்து எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை தாண்டி அதை எடுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் எடுத்து அது ஃபெஸ்டிவல்லாம் போகுமா, ஒரு இன்டர்நேஷ்னல் அக்ளைம்டாக அந்த படம் வருமாங்கிறது இல்லை. அப்போ அது எவ்வளோ தூரம் அது போகுதுங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். இது வந்து சிம்பிளாக இதே மாதிரி ஒரு படத்தை நீங்களும் எடுக்க முடியும், இதை கொண்டு போக முடியும், ஒரு பெரிய விருதுகளை வாங்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையும் அதுக்குள்ளே இருக்குது. அந்த வகையில் இப்படி ஒரு எளிமையான படத்தை எடுத்து கொண்டு போய் சேர்க்குறதுக்கு வேறு வேறு துறையில் இருக்கிற நண்பர்கள் வந்து தொடர்ந்து உதவி இருக்காங்க. இந்த கடந்த 1.5-2 வருஷங்களில் நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான நன்றிகள் நான் சொல்லியிருக்கேன், ஆயிரக்கணக்கான வாழ்த்துக்களை வாங்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெருமைக்குரியதாக இருக்குது. படத்தில் அவார்டு மற்ற விஷயங்கள்லாம் தாண்டி இவ்வளவு மனிதர்களை ஒரு சினிமா கனெக்ட் பண்ணுது, இவ்வளவு மனிதர்களை நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இப்போ ராஜன், நம்ம ஜான் இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்ததில் வந்து எல்லாமே எளிமையாக இருந்தாலும் கூட அந்த விஷயத்தை சரியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தம்பி ஜான் வந்து பிஆர்ஓ என் கூட சேர்ந்தார். அப்போ அந்த படத்தை எடுக்கிறதுல சுப்பு மேனேஜர் எங்கள் கூட இருந்தார். ஸோ இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 பேர் இருப்போம். 10 பேர் சேர்ந்து அந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். அந்த வகையில் எல்லாருக்கும் நன்றி. ராஜன், அப்புறம் அந்த ஹவுஸ் ஓனர் கேரக்டரில் நடிச்சிருந்த சார், எல்லாருமே வந்து அந்த நேரத்தில் பார்த்து அவங்கள கொண்டு வந்து பண்ண விஷயந்தான் அது. ஸோ இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்து அதுக்கு ஒரு பாராட்டு விழாவும் நடத்தி, படம் வந்து 4 நாள் தான் ஆகுது. அவர் கோவாலே பார்த்துட்டு உலக சினிமா பாஸ்கரன் சார் வந்து இந்த படத்துக்கு விழா எடுக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு நண்பர்கள் உங்கள் நேரம் செலவழிச்சு இங்கே வந்து இதை பார்த்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் பாஸ்கரன் சாருக்கு நன்றி. ER ஸ்டுடியோ ரொம்ப பிரமாதமாக ஒரு மைம் பண்ணாங்க. அது வந்து அந்த மைமில் வந்து மியூசிக் சேர்த்தோன்னே அது வேற ஒரு இடத்துக்கு அது போகுதுங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது.
ஏன்னா சில சீன்களை வந்து அவங்க சவுண்டை வந்து சவுண்டும் மியூசிக்கும் பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றி.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.